புரட்சிதான் புரட்சிதான் வெல்லவே.
என்னத்தை சொல்கிறது?
தந்தானே நானே தானந்தன்னானா நானே நானே நா. தந்தானே நானே தானந்தன்னானா நானே நானே நா.
ஹே கைஸ், இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஓசி சோறு சாப்பிட போயிட்டுருக்கோம். ஸோ அது எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சித்தாபுத்தூர் அய்யப்பன் கோயிலில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மகா அன்னதானம் போயிட்டுருக்காமா. ஸோ அதுக்காக வந்துட்டு நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டுருக்கோம். எப்போவுமே ஒட்டுக்கா தான் ஒன்றா சுற்றுவோம். பட் இன்றைக்கி நம்ம வந்து ஓசி சோறு தான் போக போகிறோம். ஸோ வாங்க, இங்கே வந்து அன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு அதை கவர் பண்ணுவோம். ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா சித்தாபுத்தூர் அய்யப்பன் கோயிலுக்கு வந்து நம்ம போயிட்டுருக்கோம். இது கரெக்டாக Coimbatore இல் பார்த்தீங்க அப்படின்னா gp signal இருக்கும். ஸோ அந்த சிக்னலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த கோயில் இருக்குங்க. ஸோ இந்த கோயில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1962லேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயிலில் மகா அன்னதானம் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மகா அன்னதானம் அப்படின்னா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 5 லட்சம் பேருக்கு வந்துட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்களாமா. ஸோ மார்னிங்லேருந்தே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் நார்த்லேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிளம்பி போயிட்டுருக்கோம். நீங்கள் எப்போ gp signal வந்தாலுமே இந்த ரோட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா எப்போவுமே இந்த ரோடு வந்து கூட்டமாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த ஐயப்பன் கோயிலில் எப்போ பார்த்தாலும் க்ரௌடு இருந்துக்கிட்டே இருக்கும் தான் சொல்லணும். அவ்வளோ கூட்டமாக இருக்கும் இந்த கோயிலில். ரொம்ப ஃபேமஸான கோயில் கூட. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு சபரிமலைக்கு இங்கே வந்து மாலையும் போட்டுக்கிறாங்க. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் இங்கேருந்து சபரிமலைக்கு போகிறக்கும் கூட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு இங்கே வந்து பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சபரிமலைக்கு கிளம்பி போகிறாங்க. நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈவினிங் டைம் வாங்க. கோயிலுக்குள்ளே போனோன்னுமே வந்துட்டு ஒரு kerala ஃபீல் வந்து அப்படியே இருக்குங்க. ஏன்னா கோயிலில் இருக்க எல்லா அலங்காரமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு kerala ஃபீல் அப்படியே உங்களுக்கு கொடுக்கும். ஸோ கோயிலோட அலங்காரமும் சரி, இந்த கோயிலும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக அந்த பைக் பார்க்கிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயில்கிட்டே வந்து போடலாங்க. பட் நாங்கள் போன டைமில் கொஞ்சம் க்ரௌடாக இருந்தாலும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு பேக் சைடில் போய் பைக் பார்க்கிங் போட்டுக்கலாம்னு சொல்லி போயிட்டுருக்கோம். அதுவும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு பேக் சைடு தான் வந்துட்டு அந்த மண்டபம் இருக்குது. ஸோ அந்த மண்டபத்தில் தான் வந்துட்டு அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பின்னாடி கோயில் ஒரு பேக் சைடு போனீங்க அப்படின்னா ஒரு கட்டு திரும்பும். ஸோ அங்கேருந்து ஒரு லெஃப்ட் திரும்பினீங்கன்னாவே போதும், கோயிலுக்கு பேக் சைடில் போயிடலாம். இந்த கோயிலுக்கு பேக் சைட்லேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மண்டபம் இருக்குங்க. சராயு மண்டபம், சௌபர்ணிகா மஹால்னு சொல்லி மொத்தம் எல்லாமே வந்துட்டு இந்த ஒரு 3 ஃப்ளோருக்குமே வந்து ஏசி மஹால் வந்து இவங்க வச்சிருக்காங்க. ஸோ இந்த வழியாக வந்துட்டு போனாலுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆயிடலாம். ஸோ கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த மண்டபம் இருக்குது. நாங்கள் போன டைம்லேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லணும். அவ்வளோ கூட்டம் வந்து வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் போய் கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் வந்து லைன் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு பின்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மஹால் இருக்குது. ஸோ அங்கேயும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தம் 3 இடத்துல வந்து இந்த மகா அன்னதானம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய நல்ல விஷயம் தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்துட்டு இவ்வளோ க்ரௌடை வந்துட்டு கட்டுப்படுத்தி அவ எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அருமையான விஷயங்க அது. இந்த மாதிரி சீசன் டைமில் மட்டும்தாங்க இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வந்து நடத்துவாங்க. அதுவும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகா அன்னதானம் கலந்தருக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க தான் சொல்லணும். அவ்வளோ கூட்டம் இருந்தது. ஸோ நாங்கள் போய் நிற்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாவே கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது, நின்றுட்டும் இருக்காங்க. நிறைய பேர் வந்து சாப்பிட்டு வெளியே போயிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருந்து 3 இடத்துலையுமே வந்து ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய விஷயம் தான் சொல்லணும் இது.
இந்த இடம் தான் பார்த்தீங்க அப்படின்னா Coimbatore ஸ்ரீ ஐயப்பன் சேவா சங்கம் ஹாலு. ஸோ இந்த ஹால்லேயும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் போன டைம்லேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துலையுமே வந்து லைன் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இங்கேயும் நிற்கலாமா அந்த சைடு நிற்கலாம்னு சொல்லி எல்லா இடத்தையும் வந்து லைன் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நான் என் ஃப்ரெண்டை நிற்க வச்சுட்டு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க ஓடியான்ட்டேன். நாங்கள் போய் லைன் நிற்க ஆரம்பிச்சோமே கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பின்னாடியும் வந்துட்டு பயங்கர க்ரௌட் நின்றுருந்துச்சுங்க. அந்த க்ரௌடு எவ்வளோ தூரம் நின்றுருந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 800 பேர்கிட்ட வந்து நின்றுருப்பாங்க. அவ்வளோ க்ரௌட் நின்றுருந்துச்சு. அந்த ரோடு கடைசி வரைக்குமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா க்ரௌட் நின்றுருந்துச்சு. நாங்கள் போய் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர கூட்டமாக இருந்தது. ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்குள்ளேயே வந்துட்டு மாலை போட்டிருந்தவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு கோயிலுக்குள்ளேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் போய் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு ஒரு 3 ஃப்ளோருக்குமே வந்துட்டு அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் போய் ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா லைன் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்குள்ளேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் உள்ளே போய் சாப்பிட்லான்னு சொல்லி வேகமாக போயிட்டு இருந்தோம். இந்த மண்டபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட வந்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் சரி செகண்ட் ஃப்ளோர்லேயும் சரி ஒரு 100 பேத்துக்கு மேலே வந்துட்டு சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் உள்ளே போனோடனே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஹாலுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. ஏசி ஹால்னு சொன்னே சும்மா இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த கேட்ரிங் சர்வீஸ் யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாதம்பட்டி ரங்கராஜன் வந்து அவர் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இவ்வளோ பேர் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வந்து வேறு யாருமே தோணலை, அவர் தான் வந்துட்டு கண்டிப்பாக பண்ணியிருப்பான்னு சொல்லி நாங்கள் உள்ளே வந்தோம். பட் அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் வந்து ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ உள்ளே போனோமே வந்துட்டு நிறைய பேர் சாப்பிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா லீஃப் ஐட்டம்ஸ் வந்து எல்லாமே ரெடியாக இருந்தது. ஸோ நாங்கள் உள்ளே போய் எங்களுக்கான ஒரு பிளேஸை வந்து பிடிச்சி உட்காரக்கா வந்து நாங்கள் வேகமாக போயிட்டு இருந்தோம். உள்ளே போய் உட்காந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா kerala ஸ்டைலில் வந்து மீல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. உண்மையிலே வந்துட்டு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. ஸோ வாட்டருமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜீரா வாட்டரும் ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவியல், அதுக்கப்புறம் அவங்க வச்சு அந்த கடலக்கறி, அதுக்கப்புறம் அவங்க வச்சிருந்த சைட் டிஷ் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் kerala ஸ்டைலில் தான் பண்ணியிருந்தாங்க. இதில் அவங்க கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 2 வித பாயசம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடப்பிரதம பாயசமும் அதுக்கப்புறம் பருப்பு பாயசம் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவுமே வந்து அருமையாக இருந்தது. ஸோ கூட்டத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் வந்துட்டு அங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து நீட்டாக வந்து சர்வ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் எந்த குறையுமே வைக்கலைங்க. ஸோ எல்லாமே வந்து டேஸ்ட்டும் அருமையாக இருந்தது. நாங்கள் போய் சாப்பிடும் போதே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க ஃபுட்டு. பருப்பு பாயாசம், துவையல், பொரியல்.
பஞ்சாமிர்தம் ஊறுகாய் இது அந்த புளி புளி தொக்கு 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 புளி.
ஊறுகாயா? சாம்பார் சொல்லிக்கலாம். ஃபோட்டோ எடுக்கணுமா? அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்க ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அன்னதானம் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்து வச்சிருந்த ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அன்னதானம் வந்துட்டு எல்லாத்துக்குமே கிடைச்சிடாது. ஸோ அந்த ஒரு புண்ணியம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பண்ணியிருந்தா மட்டும்தான் வந்துட்டு அன்னதானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது உண்மையிலே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அருமையான விஷயங்க. ஏன்னா நமக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது எனக்கு வந்து ரொம்பவுமே சந்தோஷமா இருக்குது. இவங்க இது கொடுத்த ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து ரசம் கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மோர் வந்து இவங்க கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே பாயாசம் வந்து அவ்வளோ அருமையாக இருந்துங்க. 2 பாயாசம் வச்சுருந்தாங்க, அவ்வளோ அருமையாக வந்து இருந்தது. ஸோ இன்னைக்கு ஃபுட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வந்து குக் பண்ணியிருந்தாங்க. இந்த மண்டபத்துலேருந்து பார்த்தாவே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோயில் வந்து அவ்வளோ அருமையாக தெரிஞ்சுதுங்க. பக்கத்துலேயே வந்துட்டு கோயில். ஸோ கோயிலையும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா க்ரௌட் வந்து அதிகமாக தாங்க இருந்தது இந்த டேயில். ஸோ நான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமி தரிசனம் வந்து பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ நாங்கள் போகிற டைமில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து செல்ஃபோன் எடுத்து போய் வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருந்தது. பட் இருந்தாலும் சரி வேணாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃபோன் வந்து வெளியே எடுத்து வீடியோ எடுக்கல. ஸோ இங்கே நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் கூட்டமாக வந்து அன்னதானம் சாப்பிட்டு தான் போயிட்டே தான் இருந்தாங்க. ஸோ அருமையான விஷயம் தான் சொல்லணுங்க. ஒரு பக்தர்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் கொடுக்குறது வந்துட்டு ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை வந்து அந்த கோயில் நிர்வாகம் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்காக வந்துட்டு கண்டிப்பாக அவங்க வந்து ஹேட்ஸ் ஆஃப். கண்டிப்பாக நீங்கள் Coimbatore ல இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள் ஒரு டைம் ஆச்சும்.
கொடுத்துதாங்க ஆகணும்.
ஸோ எல்லாமே வந்து பார்க்க வேண்டிய இடம் தான் சொல்லணும். ஏன்னா கோயில் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், Kadalai Burfi யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்களும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோயிலேருந்து வெளியே வந்துட்டோம். கோயிலேருந்து வெளியே வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து லைனில் நின்றுட்டு இருந்தாங்க சாமி தரிசனத்துக்கு. ஸோ இந்த இடமும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வந்துட்டு நல்லா ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு. வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோயில் வந்துட்டு ஒரு kerala ஸ்டைலில் இருக்கனால உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் Coimbatore ல இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைமாவது விசிட் பண்ணுங்கள். அந்த கோயில் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குன்னு தாங்க சொல்லணும்.